ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.3ல் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? எக்ஸ் கூட்டல் 2y whole square கழித்தல் எக்ஸ் கழித்தல் 2y whole square is equal to 8xy என நிறுவுகன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ நம்ம இடது பக்கம் இது எடுத்துக்கணும், இது வலது பக்கத்தை ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ பாருங்கள், இது இடது பக்கம். அப்போ இடது பக்கம் எடுக்கிறோம், அதனால இடது பக்கம்னு எழுதுகிறோம். என்ன இருக்குது? எக்ஸ் கூட்டல் 2y whole square கழித்தல் எக்ஸ் கழித்தல் 2y whole square. அப்போ பாருங்கள், இது ஏ இது பின்னு எடுத்துக்கோங்க. ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர், அதுக்கப்புறம் ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர் வடிவில் இருக்குது. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம ஆன்சர் எழுதலாம். அப்போ ஃபஸ்ட்டு ஃபார்முலா வந்து சைடில் எழுதி வச்சுக்கோங்க. ஏ கூட்டல் B whole square is equal to A square கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர். அதுக்கப்புறம் ஏ கழித்தல் B whole square is equal to A square கழித்தல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர். அப்போது இதில் ஏ பார்த்தீங்கன்னா எக்ஸு, பி வந்து 2y. அப்போது ஏ ஸ்கொயர்னா எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 2abனா எக்ஸு, ஒய்னா 2y. அப்போது கூட்டல் மறுபடியும் பி ஸ்கொயர்னா 2y whole square கழித்தல். அதுக்கப்புறம் இது எழுதணும். அதுக்கப்புறம் இந்த ஃபார்முலா எழுதணும். இந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இங்கே கீழே எழுதுகிறோம் பாருங்கள். இதுக்கும் அதே மாதிரி தான் எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 2x 2y கூட்டல் 2y whole ஸ்கொயருன்னு வரும். அப்போது இது பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர்னா எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் இது பாருங்கள் 2 2 4 4 இது என்னது xy. அப்போது 4xy கூட்டல் இது ஹோல் ஸ்கொயர்னால் இது 2 ஸ்கொயர், இதுவும் ஒய் ஸ்கொயர். அப்போது 2 ஸ்கொயர்னால் 4, அப்போது 4y ஸ்கொயருன்னு வரும். அதுக்கப்புறம் கழித்தல், இந்த கழித்தல் இந்த எக்ஸ் ஸ்கொயர்னால் எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 2 2 4 xy கூட்டல் இது 4y ஸ்கொயருன்னு வரும். அப்போ பாருங்கள், இங்கே கழித்தல் இருக்குதுங்களா, இது மொத்தமாக சேர்த்து அப்போது நம்ம இது பார்த்திங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 4xy கூட்டல் 4y square. இது இங்கே கூட்டல் இருக்கிறதா அர்த்தம். அப்போ கூட்டல் கழித்தல் சேர்த்திங்கன்னா கழித்தல் எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இந்த கழித்தல் இந்த கழித்தல் செஞ்சிச்சுன்னா கூட்டல் 4xyன்னு வரும். அதுக்கப்புறம் இது கூட்டலும் இது கழித்தல் செஞ்சு கழித்தல் 4y square. அப்போ பாருங்க, இங்கே கூட்டல் எக்ஸ் ஸ்கொயரும் கழித்தல் எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் கூட்டல் 4y ஸ்கொயரும் கழித்தல் 4y square cancel ஆகிடும். அப்போது மீதி என்ன இருக்குது? 4xy கூட்டல் 4xy. அப்போது 4 4 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 8. இந்த எக்ஸ் ஒய்னா எக்ஸ் ஒய் அப்படியே வரும். அப்போது 8xy. அப்போது இது என்ன பக்கம்? வலது பக்கம் ஆன்சர் வந்துச்சுங்களா? அப்போது வலது பக்கம். அப்போது தேர்ஃபோர் எக்ஸ் கூட்டல் 2y whole square கழித்தல் எக்ஸ் கழித்தல் 2y whole square is equal to 8xy என நிறுவப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் நாலாவதுக்கு.